ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சுசித்ரா ஏன் இன்னும் பேச மாட்றாங்க, ஏன் இன்னும் மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்ற கேள்வி நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேச போகிறோம் இன் டீட்டெயிலாக. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் குமார் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் சுசித்ரா அவர்களுக்கு எவ்வளோ இம்பேக்ட் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். பிரபல ரிவ்யூவர்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர்ஸ், அப்புறம் ஜேர்னலிஸ்ட், இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ சுசித்ராவுடைய மனநிலை என்னவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து இப்போ வந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க சுசித்ரா கிட்ட அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின சில அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். பிக் பாஸ்க்கு இணையான ஒரு புது ரியாலிட்டி ஷோவும் வந்து விஜய் டிவி களமிறக்குது அப்படின்ற ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. அப்படியா, அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மீண்டும் Suchi Leaks வந்து ஆரம்பமாக போகுதா அப்படின்ற கேள்விகளுக்கு பதில் அதை பற்றியும் வந்து நம்ம வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுசித்ரா லீக்ஸ் இதனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட்டு அண்ட் அஸ்ட்ராலஜிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்து ஜோசியை பார்க்க வரவங்களாம் வந்து சுசித்ரா பற்றி வீடியோ போடுறான். அதுவும் இந்த ராம்ஜின்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அவர் வந்து அவருடைய சேனலில் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சுசித்ராவுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கு, அந்த பேயை வந்து நான் வந்து ஓட்ட போகிறேன், ஊசி ஈஸிலாம் போட மாட்டேன், ஆனால் நான் வந்து உட்கார வச்சு நல்லா அக்னி வளர்த்து நான் கண்டிப்பாக ஓட்ட போகிறேன், அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயும் வந்து அவதூறு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எதனாலும் போய் நேராக கேஸ் போட்டு பண்ண வேண்டியதானே, ஏன் வந்து பண்ண மாட்றாங்க? அப்புறம் வந்து சமுதாய சீர்கேடு வந்து இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, தைரியமாக இருந்தால் என்கிட்ட வா, என்கிட்ட வந்துரு, நான் வந்து உன்னை ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து எதுனாலுமே ஸ்ட்ரைட்டாக போய் கோர்ட்டில் போய் எல்லா விஷயங்களும் வந்து பண்ணுங்க, அதை விட்டு ஏன் இவ்வளோ தூரம் வந்து குற்றம் சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது, சரிங்களா, வெக்கம் கெட்டவ அவங்க அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. சரியா, ஒரு பக்கம் இது போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவுக்கு சில பேர் ஆதரவு தெரிவித்தாலும் பல பேர் வந்து இந்த மாதிரி ஏன் அவங்க வந்து மௌனமாக இருக்காங்க, ஏன் வந்து அவங்க பேச மாட்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளும் பார்த்தோம். ஸோ அதற்கான ஒரு பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுசித்ரா அவர்கள் மேலே வழக்கு தொடர்ந்துட்டாங்க. இவங்க போட்டது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் கிட்ட அந்த ஆடியோ பற்றி அதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், இல்லை அப்படின்ற மாதிரி தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ இவங்க மேலே போட்ட வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் உட்காந்து பேசக்கூடாது.
யார் கேள்விக்கும் நீங்கள் வந்து பதில் அளிக்கக்கூடாது. அப்படி அளித்தா அதுவும் வந்து ஒரு குற்றம் வந்து சேர்க்கப்படும். அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் ஏற்கனவே சுசித்ரா மேலே அப்ளை பண்ண ஒரு ப்ரெஷர் தான். இந்த மாதிரி நீங்கள் என்னால் பேசக்கூடாது, பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, நீ ஸ்ட்ரைட்டாக லீகலாக வந்து பார்த்துக்கோ எதுனாலுமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சுசித்ராவால் பேச முடியல. உடனே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பயந்துட்டாங்க அவங்க. சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டாண்டில் வந்து இல்லை, ஆதாரம் அவங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து அவங்க மேலே வந்து திணிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை, பேசினால் முடிஞ்சு. ஸோ இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசுவதற்கு வாய்ப்பு வந்து கிடையவே கிடையாது. இன்னொரு சைடில் வந்து இந்த மாதிரி கேள்விகள் வரும் பொழுது அவங்களுக்கான அந்த ப்ரெஷர் இன்னும் வந்து ஹெக்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் point. So let her leave for some time அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஏன்னா நம்ம அப்படி விட்டால் தான் அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட், இப்போ செகண்ட் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் தான், அவங்க மூலமாக மூவ் பண்ணி அவங்க இப்போ எப்படி பேசுவாங்க அப்படின்னா லீகலாக தான் வெளியே வந்து பேசி ஆகணும். சும்மா நம்ம வந்து நான் வந்து இவங்க மேலே அவதூறு பரப்ப போகிறேன் திருப்பி அப்படின்ற மாதிரி ஆதாரத்தை நீங்கள் காட்டினா கூட அந்த ஆதாரம் வந்து இல்லை, அது உண்மைத்தன்மை என்ன, அது எப்போ எடுத்ததுன்ற 1008 கேள்வி வரும். அதுக்கு நீங்கள் லீகலாக ஃபைல் பண்ணி அங்கேயே நீங்கள் ஃபைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் நீங்கள் வந்து மீடியா கிட்ட வந்து சந்திக்கலாம். லீகலாக வந்து எதுவுமே வந்து மூவ் ஆகலை, அது வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா அதுக்கடுத்து சுசித்ரா அவர்கள் நேராக வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பட் எடுத்த துப்பாக்கி இப்போ அவங்க பக்கம் திரும்பி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டுங்க. ஏன்னா இந்த விஷயம் நீங்கள் நல்லா கவனித்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த பூனேயில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, சரிங்களா? அதில் ஒரு பணக்கார பையன் ஓட்டினான் அப்படின்றதற்காக அவனை காப்பாற்றுவதற்கு அத்தனை பேர் நாயாக உழைக்கிறானுங்க, சரியா? இதே மாதிரி இர்ஃபான் அவர்கள் வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணாங்க. அது இர்ஃபானா இல்லை வந்து யார் யாரோ அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இதில் கையும் களவுமா ஒருத்தனை பிடிச்சே அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அந்த பையனை எஸ்ஏ எழுத சொல்லிட்டு இருக்கானுங்க, எஸ்ஏ எழுதி கொடு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சட்டம் அப்படிங்கிறது இதில் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது மாதிரி நம்ம வந்து பேசி ஆகணும். இந்த மாதிரி நிறைய நம்ம எடுத்துகிட்டு போகலாம். சுவாதி ராமகுமார் வழக்கை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதிலே வந்து இன்னும் வந்து பல முடிச்சுகள் வந்து அவிழ்க்காமல் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சுசித்ரா வழக்கில் நியாயம் கிடைக்கும். அவங்க என்னதான் ஆதாரங்கள் சப்மிட் பண்ணால் கூட இது வந்து அவ்வளோ பெரிய ஜாம்பவான் மேலே இவங்க வந்து ஃபைல் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய லாயர் ஃபீஸ் அது இதுன்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே வந்து சுக்குநூறாக போயிடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரியா? இனிமேல் பேசவும் முடியாது. சுசித்ராவுக்கு வந்து வேறு வழியே ஆப்ஷனே இல்லை. இந்த மாதிரி அமைதியாக இருந்து அவங்க லீகலாக அதை வந்து எடுத்துக்கொள்வது தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட்டு அவங்க பேசணும், அவங்க வந்து ஏதாவது சொல்லணும் அப்படின்றத எதிர்பார்த்தோன்னா அது வந்து கண்டிப்பாக நடைமுறைக்கு சாத்தியம் வந்து கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு, சரியா? அது மட்டும் இல்லாமல் Suchi Leaks 2.0 மீண்டும் இருக்குமா யூடியூப்ல கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அப்படி பண்ணிட்டாங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க மேலே அதை பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு இது இருக்குது.
அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் அவங்க வந்து சைக்காட்ரிஸ்ட்டை போய் பார்த்து கொஞ்சம் ஒழுங்கு பண்ணி பிக் பாஸில் போய் திருப்பி ஓரளவுக்கு நான் போய் சாதிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பியும் வந்து அதே மாதிரி உள்ளே போய் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ எதனாலும் வந்து லீகலாக தான் இனிமேல் அவங்க வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் சுசித்ரா லீக்ஸ் நடந்தப்போ அவங்க ஏன் மௌனம் சாதிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுலேயும் அதே மாதிரி தான் நடந்துச்சு. இப்போ பேசியிருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் அப்பையும் அவங்க மட்டும் தான் பேசினாங்களே தவிர அவங்க குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இருப்பாங்கல்ல, தனுஷ், சிம்பு, யுவன் சங்கர் ராஜா, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல, அவங்க சைட்லேருந்து ஒரு பதில் கூட வரல. இதுவும் வந்து அப்படியே முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ Suchi Leaks 2.0 அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பமாயிருக்கு. பட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டாங்க, அது கேஸ் அப்படியே முடிஞ்சிடும், அடுத்தடுத்து வேலையிலேருந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ நார்மலைஸ் அப்படிங்கிறது ஈஸியாக ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மதுவை நாங்கள் ஒழிப்போம், நாங்கள் வந்து கஞ்சா வந்து ரொம்ப பெருகிருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட இன்னொரு பக்கம் அதற்கான சப்ளை வந்து போயிட்டு தான் இருக்குது, மதுவை வந்து ஒழிக்க மாட்டுறாங்க. இளைஞர்கள்கிட்ட வந்து படத்தில் நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி சில சீன்ஸ்லாம் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக யங்கர் ஜென்ரேஷன் இன் டேஞ்சர் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதனடா அது ரொம்ப மிரட்டுற டேஞ்சருன்ற என்னடா அப்படின்றீங்கன்னா, இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து பனிதா அவர்களுடைய ஒரு பஞ்சு பயங்கரமாக போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஃபியர் ஃபயர், அதாவது உமன் ஆல்வேஸ் ஃபியர் ஃபயர், ஆனால் சில பேர் தான் ஃபயராகவே இருப்பாங்க, நான் அதில் ரகம் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அக்கா, இந்த ஆபாச படம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டாலும் எவனும் வாயை திறக்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்காங்க. நான் வனிதாக்கா வாயை திறக்க முடியாது நீங்கள் பார்த்துருப்பீங்களா? தன்னை பற்றி ஒருத்தன் சொல்லிட்டா போதும், வச்சு கிழிச்சி ட்ரௌசர் உருவி விட்ருவாங்க. அப்படிப்பட்ட ஆளே அமைதியாக இருக்காங்கன்னா என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் ஒரு ஃபீல் ஆகுது. அடுத்து மாயா நிக்சன் போட்ட பதிவு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பற்றி நம்ம பாராட்டிடுவோம். ஏன்னா இந்த ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்றதுக்காக இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட கழுதையை போட்டு ஃபாலோவர்ஸ் ஏற்றுறது அப்படிங்கிறது ஈஸி தான். யாருக்குமே ஃபாலோவர்ஸ் ஏற்றணும் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக அப்படி கிடையவே கிடையாது. என்னாலும் பண்ணலாம். இத்து போனவன் விளங்காம போனவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பற்றி பேசி தரக்குறைவாக பேசி கேவலமாக பேசி அந்த மாதிரிலாம் வந்து ஃபாலோவர்ஸ் எடுத்தவன் இருக்கான். அவனுங்களை கூட ஆக்டர்ஸை கம்பேர் பண்ணாதீங்க. அவன் ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காக அவனுக்கு அந்த ப்ரியாரிட்டி கொடுத்தீங்கன்னா ஆக்டர்ஸுக்கான அந்த ஒரு ரெக்கக்னேஷன் இருக்காது. சரி, ஆக்டர்ஸும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்து வீடியோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து ஆஃபர்ஸ் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக மாயா நிக்சனும் உடைத்து பேசியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நம்மளே அப்படி தான் மாட்டிகிட்டு இருக்கோம். நானும் வந்து ஒரு ஃபிலிம் எடுக்கணும், ஆக்டிங் பண்ணணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எனக்கும் வந்து மைண்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் நான் ஒரு வீடியோ பண்ணணும், ரெவன்யூ பண்ணணும் அப்படின்றதும் அதனால் நிறையா விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போயிட்டுருக்கு. என்னோடய லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் இது வந்து தடுக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் இதை வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப எவன் நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்கான் அவனை போய் பிக் பாஸில் எடுப்போம், அவனை போய் நம்ம குக் வித் கோமாளியில் எடுப்போம் அப்படின்ற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அப்போ அதற்கான எஃபர்ட் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக வயிறு எரியத்தான் செய்யும், கடுப்பாக தான் செய்யும். அதை ஓப்பனாக பேசிய மாயா நிக்சனுக்கு செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து பிக் பாஸை மிஞ்சும் ஒரு ரியாலிட்டி ஷோ பாலாவும் கிக்கியும் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதற்கான ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாலா வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணுறது, எல்லாம் பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறதுங்க மாதிரி யோசிக்கும் பொழுது கிக்கி வந்து நான் ஒரு ஐடியா தரேன்னு சொல்லிட்டு காதை கடிப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டிக் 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 அப்படின்ற மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோ. இது ரியாலிட்டியா இல்லை எப்படி அப்படிங்கிறது இல்லை. ரியாலிட்டிங்கிறப்ப பிக் பாஸ், சர்வைவர் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இந்த கதாநாயகின்னு ஒரு ஷோ கொண்டு வந்து அது ரியாலிட்டின்னாங்க, அது அந்த அளவுக்கு பல்ஸ் வந்து வரல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஷோவாக இருக்குமா, இல்லை என்ன புதுமையை இதில் வந்து பூத போகிறாங்க விஜய் டிவி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி கான்செப்டில் வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து பிக் பாஸ் 8 பற்றி சில அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குக் வித் கோமாளி முடிகிறதுக்கே செப்டம்பர் ஆயிரும். கண்டிப்பாக அக்டோபர் தான் பிக் பாஸ், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தெலுங்கு நிறைய பேர் ரிவ்யூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சீக்கிரம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது தெலுங்கில். ஸோ தெலுங்கு முன்னாடி வந்துச்சுன்னா தமிழ் முன்னாடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு இன்னும் அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் வரல. தெலுங்கில் ஜூலையில் போனாட்டம் ப்ரொமோ வந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆனது செப்டம்பரில் தான். ஸோ ஈவன் தோ இப்பயும் வந்து ஜூனுக்கு அப்புறம் ஜூலையில் உடனே ப்ரொமோஸ் வந்தாலும் அது செப்டம்பர்லாம் ஸ்டார்ட் ஆகுங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. பட் சொல்ல முடியாது. இப்போயே கண்டஸ்டன்ஸோடைய லிஸ்ட்லாம் வந்து நிறையா ரிவ்யூவர்ஸ், டாப் பண்ண ரிவ்யூவர்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது முன்னாடி ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஆரம்பித்தா பிக் பாஸை பற்றின அப்டேட்ஸும் வந்து நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.